திரியேக கடவுளின் நாமத்தினால் நாம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். ஏசாயா 12வது அதிகாரம். இந்த அதிகாரம் என்பது இரட்சிப்பின் கீதம் என்று சொல்லி வேத வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். கடவுள் தமது ஜனங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறார். கடவுள் தமது ஜனங்கள் மீது இருந்த அந்த கோபத்திலிருந்து விலகுகிறார். அந்த ஜனங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்கிறார். அந்த ஜனங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறார். அந்த ஜனங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறார் என்பதை இந்த 12ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். எப்படி என்று பார்க்கிற பொழுது, ஒரு தந்தைக்கு 2 குமாரர்கள் இருக்கிறார்கள். அதிலே இளைய குமாரன் என்ன செய்கிறான்? தன்னுடைய ஆஸ்தி எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு ஒரு பாவ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அந்த பாவ வாழ்க்கையினால எல்லாவற்றையும் அவன் என்ன பண்றான்? இழந்து போய் விடுகிறான். உண்ண உணவு இல்லாமல், குடிக்க தண்ணீர் இல்லாமல், ஏழ்மையின் வாழ்வை, ஒன்றுமில்லாத வாழ்வை வாழ்கிறான். ஒரு பன்றிக்கு போடுகிற அந்த தவிட்டை சாப்பிட நினைச்சா கூட அவனால் என்ன பண்ண முடியல? சாப்பிட முடியல. அந்த அளவிற்காக அவன் செய்த அந்த பாவத்தினால தண்டனை அவனுக்கு கிடைத்தது. அப்போ அந்த தண்டனை அனுபவிக்கிற பொழுது அந்த இளைய மகன் என்ன செய்கிறான்? மனம் மாறுகிறான். என்னுடைய தகப்பன் வீட்டில் எல்லா வேலைக்காரரும் நன்றாக திருப்தியாக சாப்பிடும்போது நான் ஏன் இங்கு கஷ்டப்பட வேண்டும்? நான் என்னுடைய தகப்பனிடமாய் போய் உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்தேன் என்று சொல்லி நான் பாவ மன்னிப்பை நான் பெற்றுக்கொண்டா நான் தகப்பனுடைய வீட்டில் 3 வேளையாவது சாப்பிடலாமே என்று சொல்லி அவன் தன்னுடைய மனதுக்குள்ளாக சிந்தித்தான். அப்போ அந்த யோசனைப்படியாக அந்த இளையகுமாரன் என்ன செய்கிறான்? தன்னுடைய தகப்பனிடத்திற்கு சென்று தன்னுடைய பாவத்தை அறிக்கையிடுகிறான். அந்த தகப்பனும் சரி அந்த இளைய மகனுடைய பாவத்தை என்ன பண்றாரு? மன்னிக்கிறார். அவனை மீண்டுமாக தன்னோடு சேர்த்து கொள்கிறார். அப்போ தன்னோடு சேர்த்து கொண்டு ஏதோ ஒரு மூன்றாவது மனிதனை போல நடத்தாம அவன் முற்காலத்தில் எப்படி இருந்தானோ, தன்னோடு எப்படி வாழ்ந்தானோ, தன்னுடைய வீட்டில் அவனுக்கு என்ன உரிமையெல்லாம் இருந்ததோ, தன்னுடைய வீட்டில் அவனுக்கு என்னவெல்லாம் கொடுக்கப்பட்டதோ எல்லாவற்றையும் அந்த தகப்பன் என்ன செய்கிறாரு? கொடுக்கிறாரு. அவனுடைய விரல்களுக்கு மோதிரம், உயர்ந்த வஸ்திரம், கால்களுக்கு பாதரட்சணை. பாருங்க, எல்லாருக்கும் விருந்து படைச்சு சந்தோஷமாக அதை கொண்டாடுறாரு. அவன் செய்த தவற, அவன் செய்த பாவத்தை அந்த தகப்பன் மன்னிக்கிறார். அதே போலதான் நம்முடைய பரமபிதாவாகிய கடவுளும் கூட சரி, இந்த பாடுகளின் நாட்களில் இந்த தியானத்தை நாம் சற்று சிந்தித்து பார்க்கிற பொழுது நம்முடைய பாவங்களை கூட மன்னிக்க வல்லவராக இருக்கிறார். அந்த கடவுளத்தில் நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கையிட வேண்டும், நம்முடைய பாவங்களை நாம் உணர வேண்டும். அப்படியாக நாம் நம்முடைய பாவங்களை உணர்ந்து அறிக்கையிடுகிற பொழுது கடவுள் நம்மை தமது குமாரனாகிய கிறிஸ்துவின் வழியாக மன்னிக்கிறார். கிறிஸ்துவின் வழியாக நம்மை மீட்டெடுக்கிறார். இயேசுவின் வழியாக நமக்கு மீட்பை கொடுக்கிறார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, பாவிகளாகிய நம்மை ரட்சிக்கும்படியாக இந்த உலகத்தில் வந்தவர் இயேசு. அந்த இயேசு ஆண்டவர் நம்முடைய பாவங்களை சுமந்து கொள்கிறார், நமக்கு ரட்சிப்பை கொடுக்கிறார். அப்போ கிறிஸ்து இயேசுவினால மீட்கப்பட்ட நாம, ரட்சிக்கப்பட்ட நாம எப்படி இருக்க வேண்டுமா? அவருக்குள்ளாக வாழ வேண்டும். அதைத்தான் பவுல் இப்படியாக சொல்கிறார். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17வது வசனம் இப்படியாக சொல்கிறார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அங்கே புது சிருஷ்டி, பழையவை ஒழிந்து போயின, இதோ புதிதாயின. அப்போ நாம் கிறிஸ்துவின் வழியாக மீட்கப்பட்டிருக்கிறோம், இயேசுவின் வழியாக நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ நாம் கிறிஸ்துக்குள்ளாக இருக்கிறதுனால நாம் எப்படி இருக்கணுமா? புதிய வாழ்வை வாழ வேண்டும், புதிதான வாழ்வை நாம் வாழ வேண்டும். நமக்குள்ளாக இருக்கிற பாவங்கள், பழையவைகள் எல்லாமே ஒழிந்து போக வேண்டும். நியூ லைஃப் நாம் ஜீவிக்க வேண்டும். அதற்காக தான் நாம் அழைக்கப்பட்டோம். அந்த கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் வாழுகிற புது வாழ்வு தான் பாக்கியமான வாழ்வு. அதுதான் சங்கீதம் 32:1-2 சொல்லுது, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். ஆம், எனக்கு அன்பானவர்களே, அப்போ இதில் நாம் பார்க்கிற பொழுது கடவுள் நம்முடைய மீறுதல்களை மன்னிக்கிறார், நம்முடைய பாவங்களை மூடிவிட்டார். கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாக நம்முடைய பாவம் எல்லாவற்றையும் கிறிஸ்துவானவர் மன்னித்திருக்கிறார். அப்போது கிறிஸ்துவாக மன்னிக்கப்பட்ட நாம பாக்கியமுள்ள வாழ்வை நாம் வாழ வேண்டும். பாக்கியமுள்ள வாழ்வை நாம் தொடர்ந்து நாம் ஜீவிக்க வேண்டும். அந்த பாக்கியமுள்ள வாழ்வு தான் ரட்சிப்பின் வாழ்வு என்று சொல்வது. கிறிஸ்துவ வழியாக நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த ரட்சிப்பின் வாழ்வை நாம் வாழ வேண்டும். அந்த ரட்சிப்பின் வாழ்வை நாம் வாழுகிற பொழுது கடவுளுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும்.
அப்போது ஏசாயா 12ஆம் அதிகாரம் இப்படியாக சொல்கிறது. முதலாவது வசனம், கர்த்தாவே, நான் உமக்கு நன்றி செலுத்துவேன், நீர் என்மேல் கோபமாயிருந்தீர், இப்பொழுதோ உம்முடைய கோபம் நீங்கிற்று, நீர் என்னை தேற்றுகிறீர். அப்போ இந்த வார்த்தையில் நாம் பார்க்கிற பொழுது, நாம் பாவம் செய்கிற பொழுது கடவுள் நம் மீது கோபமாக இருந்தார். ஆனால் கிறிஸ்துவின் வழியாக நம்முடைய பாவங்களை மன்னித்து அவரை நம்ம என்ன பண்றார்? தேற்றுறார். ஒரு தாய் தன் பாலகனை தேற்றுவது போல இயேசு நம்மை அனுதினமும் தேற்றுகிறார். எனவே நாம் கடவுளுக்கு மட்டுமே நாம் பயப்பட வேண்டும். இந்த உலகத்தின் காரியங்களுக்காக நாம் பயப்படக்கூடாது. ஏனென்றால் கடவுள் நமக்கு பலமுமாய் இருக்கிறார். அவரே நம்மை கிறிஸ்துவின் வழியாக ரட்சிக்கிறார். அந்த ஆண்டவரை நாம் விசுவாசிப்போம். கடவுளுக்கு நாம் நன்றி சொல்லுவோம். ரட்சிப்பின் வாழ்வை நாம் வாழ்வோம். கடவுள் கிறிஸ்துவின் வழியாக நம்முடைய பாவங்களை மன்னித்திருக்கிறார், நம்மை புதிதாக்கி இருக்கிறார். நாம் புதிதான வாழ்வை வாழ்வோம், பாக்கியமான வாழ்வை வாழ்வோம், ரட்சிப்பின் வாழ்வை வாழ்வோம், சந்தோஷமான மகிழ்வான சமாதானமான வாழ்வை வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக்கொள்வாராக. ஆமீன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.